அப்புறம் தந்தி வந்திருக்கம்மா.
என்னது, சங்கிலி அப்புறக்கு தொந்தி விழுந்திருக்குதா?
இல்ல, தந்தி அவசர தபாலு.
இந்தியா கொடுங்க.
கையெழுத்து போடணுமே.
அப்ப வாங்க. ஐயா ஐயா, உங்களுக்கு அவசர கடுதாசி வந்திருக்குதான்.
கிராட்டா கவுரா?
ஐயா என்ன சொல்றாரு?
கார்டா கவரான்னு கேக்குறாரு.
ஓ, தந்திங்க, அவசர தபாலு. இதுல கையெழுத்து போடுங்க.
ஆஹா, மைப்பச
பென்சில் இருக்குங்க.
என்ன என்ன அது? என்ன என்ன விலாவரி?
ஒரு வரியும் இல்ல, கையெழுத்து போடணுமா?
கை தானே? இந்தாங்க. கொண்டப்பா,
திமிரா போடு.
இந்தப்பா.
இன்னும் உனதான் படிக்க தெரியுமா? இன்னும் அவசரமா கிழிக்கிறிய. படி படி, விவரமா ஒண்ணு விடாம.
Examination over, coming on leave, send car to station afternoon, Kannan.
யோ ஏயா, நான் படிக்க சொன்னா திட்ட சொன்னா?
திட்டு இல்லைங்களா அப்படின்னு எழுதியிருக்காருங்க.
சின்ன எஜமானா?
ஆமாங்க.
என்ன எது?
பட்டணத்துல பரீட்சை முடா லீவு விட்டுட்டாங்களா, புறப்பட்டு வர்றாரா, மத்தியான ரயிலுக்கு வண்டி அனுப்ப சொல்லி எழுதியிருக்காருங்க.
ரயில்ல வர்றானாவா? நம்ம தம்பி கொடுத்த கம்பியா இது?
ஆமாங்க.
நல்லா படிச்சிருக்கானா?
படிச்சுட்டாரா?
எழுதிட்டானாமா?
எழுதிட்டாரா?
மத்தியானம் வர்றானா?
ஆமாங்க.
நாமெல்லாம் ரயில் அடி போகணுமா? இன்னும் என்ன சொல்றா கேளுயா. இன்னும் என்ன சொல்றான்னு கேளு.
ஒன்றும் சொல்லலீங்களே அப்படின்னு எழுதி இருக்குதுங்க.
ஓய் கனவு பிள்ளை, இந்த கிராமத்திலேயே சங்கிலி அப்பா அவன் ஒருத்தன் தான் ரயிலேறி பட்டணம் போய் கோண எழுத்து படிச்சவையா.
ஆமாங்க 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 ஆமாங்க.
நாளைக்கு இங்க வந்து நின்னு பேசினா ஒரு பய தெருவுல தலை நிமித்து போக கூடாதுயா, தலை நிமித்து போக கூடாது.
அப்படி சொல்லக்கூடாதுங்க. உங்க தங்கச்சி மக தங்கம்மா அது கூட பட்டணம் போய் தான் படிக்குதான். அது அவங்க அண்ணன் செங்கோட பாடுபட்டு விவசாயம் பார்த்தே படிக்க வைக்கிறான். அப்படி இருக்கிறப்போ நம்ம எஜமா மாத்திரம் இந்த மாதிரி.
ஓய் ஓய், உமக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கா ஐயா?
என்னங்க இன்னைக்கு வந்து அதுல உங்களுக்கு சந்தேகம் வந்துடுது?
பேசாதீங்க பேசாதீங்க.
நீங்க
ஓய், அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பேச்சு மூச்சு நின்னு சொந்த பந்த அத்து போய் எவ்வளவு நாளே ஆச்சு?
ஆச்சு ஆச்சு ஆச்சுங்க.
எவ்வளவு நாள் ஆச்சு?
அதுல நீங்க
இந்தையா, கீரியும் பாம்பு மாதிரி இந்த கிராமத்துல ரெண்டு குடும்பமும் சீறி கட்டி நிக்குது. நீ அந்த குடும்பத்தை பத்தி பிரமாதமா பேச வந்துட்டீரா?
அந்த பய
போது நிறுத்து. இனிமே அந்த குடும்பத்தை பத்தி என் முன்னால ஒரு பேச்சு நவட்டப்படாது.
நவட்டலிங்க, நவட்டலே.
நவட்டுவியா?
என்னம்மா நிக்கிறீரு? என் முன்னால் நிக்காத போய். டேய் அப்பா, ஆறா பூரா வேலு எல்லா பேரும் வாங்கடாங்க. ஆளுக்கு ஒரு மாலையை கையில எடுத்துக்கிட்டு உச்சி வேலைக்கு ரயில் அடிக்கு வந்து சேருங்க.
என்ன மாலை, எதுக்கு மாலை, யாருக்கு மாலை, ஒரு விவரம் சொல்ல மாட்டேங்களே சாமி.
ஏ பயில
ஐயா, எல்லா சரித்திரமும் இங்கேயே சொல்லணுமா? மாலை வாங்கிட்டு வாங்க, கதையை அங்க சொல்றோம்.
சரிங்க.
போய் இந்த ஐயா, நீர் போய் நம்ம வண்டிக்கார போய் ராமுகிட்ட சொல்லி மயில காளை, செவளக்காளை, கூண்டு வண்டி இதெல்லாம் ரவுடி பண்ண சொல்லும்.
எஜமா, ரவுடி ரெடி பண்ண சொல்றீங்களா?
ஓ நீரா?
ஓடிட்டு.
தெய்வமே, என் பிள்ளைகளை நல்லபடியா காப்பாத்தணும்.
அம்மா, அம்மா,
என்ன பவளமலை,
உங்களுக்கு பட்டணத்துல இருந்து என்னடா மறந்து போச்சு.
நிதானமா அவசரப்படாம சொல்லு, என்ன விஷயம்?
பட்டணத்துல இருந்து உங்களுக்கு தேயிலை கிராம்பு வந்திருக்குதுங்களா?
என்னது தேயிலை கிராம்பா?
ஆமாங்க, தபால்காரர் வெளியில் நிக்கிறாருங்க. இதை உங்ககிட்ட கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாருங்க.
என்னடா சொல்ற?
தேயிலை கிராம்புமா? என்னடா வம்பு, வாசல்ல நிக்கிறாருங்க. அந்த விவரம் அங்க கேளுங்க.
சரிதான், உங்ககிட்ட சொன்னா உனக்கு என்ன தெரியும்?
ஆமாங்க.
சரி சரி வா. என்னங்க ஐயா இது, என்ன விவரம்? இவன் வந்து என்னமோ எனக்கு தேயிலை கிராம்பு வந்திருக்குங்கிறானே.
டெலிகிராம்பா? பட்டணத்துல இருந்து உங்களுக்கு டெலிகிராம் வந்திருக்கம்மா.
ஆனா விவரமா சொல்லையா. வேற
அம்மா, உங்களுக்கு அவசர கடுதாசி வந்திருக்கம்மா.
அவசர கடதாச்சியா?
ஆமா, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
என்னங்க ஐயா அது? பவளமலை, பையன் வார்த்தை கேட்காம கையெழுத்து போடலாமா?
வேணுங்க. தப்பு தப்புங்க.
அம்மா, வண்டியை வாங்குறதுக்கு ஒரு கையெழுத்து தாராளமா போடலாம்.
என்னமாப்பா, உன் வார்த்தையை நம்பித்தான் போடுறேன். கடவுள் இருக்கார்.
சும்மா போடுங்க.
எங்க போன?
இந்த இடத்துல.
உங்களுக்கு கையெழுத்து போடக்கூட தெரியுமா?
என்னமோ போடுவேன். அட நாராயணா, ஒண்ணுமே புரியலையே. ஐயா, இதை கொஞ்சம் படிச்சு சொல்லுங்களேன்.
Examination over, coming on leave, send car to station with brother afternoon. Thangam.
தங்கமா? தங்கத்துக்கு என்ன ஐயா?
அட கடுதாசியில் உள்ளது விவரமா சொல்லுங்க.
சீக்கிரம் சொல்லையா.
அம்மா, உங்க பொண்ணு பட்டணத்துல படிப்பை முடிச்சு லீவுல வருதான். அவங்க அண்ணனை வண்டியை பூட்டிக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர சொல்லி தந்து கொடுத்துரு.
என் பொண்ணா?
ஆமாம்மா.
என் தங்கமா?
ஆமாம்மா,
என் தங்கம் படிப்பு முடிச்சுட்டாளா? அப்பா, என் மனசெல்லாம் குளிர்ந்துட்டுது.
நான் வர்றேம்மா.
நல்லதப்பா.
பவளமலை, என் பொண்ணு பட்டணத்துல நல்லபடியா படிப்பு முடிச்சுட்டு வரணும்னு நான் வேண்டாத தெய்வம் இல்ல.
நாம சின்ன பொண்ணுதான் படிப்பெல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டு வரணும்னு நான் தினைக்கும் சொல்லுவேனம்மா.
பவளமலை, வேலைக்காரனா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு நீயும் ஒரு புள்ள மாதிரி வளர்ந்துட்ட.
ஆமுங்க
உனக்கு தெரியாத விஷயம் ஒண்ணும் இல்ல. என் மவன் செங்கோடன் ராவா பகலா நாயா உழைச்சி தான் கூட பிறந்த தங்கச்சி பட்டணத்துல படிப்பு முடிச்சுட்டு அப்படி வரணும் இப்படி வரணும்னு ஆகாசத்தை எல்லாம் தாண்டி கோட்டை கட்டிக்கிட்டு இருந்தான்.
ஆமுங்க.
அவன் மனசுபடியே அவ படிப்பு முடிச்சுட்டு வந்த செய்தி கேட்ட உடனே என் கவலை எல்லாம் நீங்கிச்சப்பா. ரயில் அடிக்கு.
சீரோமடா உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சி, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சி, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு மருத சில்லாள வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத சில்லாள வச்சு, அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு.
என்றா பல்ல காட்டுறீங்க? அட வேலையை பாருங்க.
மருத நல்லா வச்சு மருத சில்லாள வச்சு, அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. ஏத்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு.
அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
தம்பி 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 தம்பி,
என்றா சல்லிக்கட்டு மாடு மாதிரி ஓடி வர்ற?
வண்டியை பூட்டிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போக சொன்னாங்க அம்மா.
எதுக்குடா?
சின்ன பொண்ணு பட்டணத்துல படிச்சு போட்டு ரயில்ல ஓடுதான்.
யார் தங்குமா?
ஆமா, ஆமா ஆமா, ஆமா.
படிச்சு போட்டு ரயில்ல வர்றாதா? அப்ப நம்ம ஸ்டேஷனுக்கு போடுவா. என்ன இப்படி துள்ளி குதிக்கிற? அப்படி என்ன சந்தோஷம் வந்துருச்சு உனக்கு? மச்சான் கண்டு மச்சான், என்று பிறந்தவன் பட்டணத்துல படிச்சு போட்டு ரயில்ல வர்றாங்க. நான் போய் அவளை ஸ்டேஷன்ல போய் கூட்டிட்டு வர்றதுக்கு போறதுங்க. இந்த கிராமத்திலே சாஸ்தி படிச்சவன் என்ற பிறந்தவ தானுங்க. ஆமா
மாப்பிள, நான் சொல்றேன்னு கோவிச்சுக்காத. இந்த கிராமத்துல அதிகமா படிச்சு உன் தங்கச்சின்னு நினைக்கிறிய, அது தப்பு.
வேற யாரு?
நம்ம பண்ணையார் மகன்.
மச்சோ, தயவு செஞ்சு சொல்றேன், அந்த பண்ணையார பத்தி மாத்திரம் இன்னொரு தடவை என்ற கிட்ட பேசாதே. ஆமா
செங்கோடா கோவிச்சுக்காதப்பா, பண்ணையார் மகனும் பட்டணத்துல தானே படிக்கிறான், அவனும் நம்ம கிராமத்தை சேர்ந்தவன் தானேன்னு சொல்றான். ஏன்டா கண்ணு?
ஆமா ஆமா,
எந்த பயமோ எங்க படிச்சா எனக்கு என்னங்க? என்ற குடும்பத்துல சாஸ்தி படிச்சவன் என்ற பிறந்தவ தானுங்க. ஆமா
பண்ணையார் மகன் உன் மச்சான் தானே மாப்பிள.
மச்சோ,
சும்மா கிடையா. பக்கத்து கிராமத்துல உங்க முனியப்ப மாமன் வீட்டுக்கு போவோம்.
ஐயோ, நான் இதுவரைக்கும் அங்க போனதே இல்லையடா. இப்ப என்ன சோழி அங்க?
அங்கதான் வில்லு வண்டி இருக்குது. நம்ம வில்லு வண்டி கிடையாது, வில்லு வண்டி வாங்கிட்டு ஸ்டேஷனுக்கு போவோம்.
ஆமாடோ, அம்மனிய வில்லு வண்டியில ஏத்திக்கிட்டு வரலாம்.
ஆமா
தாத்தா வரணுங்கோ. அம்மனி வந்தோட வீட்டுக்கு வாங்க.
ஆமாங்க.
வேலை முடிஞ்சவன வர்றேன்.
பண்ணையார் குடும்பத்துக்கும் நம்ம செங்கோடன் குடும்பத்துக்கும் என்ன விரோதம் தாத்தா?
அடே, செங்கோட அம்மாவும் பண்ணையாரும் கூட பிறந்த அண்ணன் தங்கச்சிங்க, அது தெரியுமில்ல?
அது தெரியும்.
செங்கோட அவங்க அப்பா பண்ணையார்கிட்ட பணம் கொஞ்சம் அதிகமாகவே கடன் வாங்கி இருந்தாரு. சொன்ன கடுவுக்கு கட்ட முடியல. பண்ணையாரு கேட்டு கேட்டு பார்த்தாரு, ஒன்னும் பாச்சா பலிக்கல. செங்கோட அப்பங்கிட்ட கடனுக்காக வீட்டையும் காட்டையும் எழுதி வாங்கிக்கிட்டு நடுத்தருவிலே அலைய விட்டுட்டார். அந்த மனுஷன் ஒரு ஆத்திரக்காரன், அவமானம் தாங்க மாட்டாம ராவோட ராவா புள்ள குட்டிகளை எல்லாத்தையும் விட்டுட்டு ஊரை விட்டே ஓடி போயிட்டான். ஆனா அங்கம்மா ஒரு சாமார்த்தியக்காரி, அண்ணங்கிட்ட கையேந்தி பிச்சை கேட்காம தானாகவே ராவா பகலா உழைச்சி பிள்ளைகளை வளர்த்து காப்பாத்தினான். செங்கோடன் தலையெடுத்து தங்கச்சிய பட்டணத்துல படிக்க வச்சான். இப்ப தாயார காப்பாத்திக்கிட்டு இருக்கான்.
ஆமா, அப்ப என்ன தாத்தா?
அந்த மனுஷன் தான் எங்க இருக்காருன்னு தெரியலையே. ஏய், ஏன்டா வாயை பாத்துக்கிட்டு இருக்கீங்க? வேலையை கவனிங்கடா.
ஏ பவளமலை, தங்கம்மா இப்படி தூரம் படிப்பான்னு நீ நினைச்சியா?
ஏனுங்க இல்லவே இல்ல.
அட நான் கனவுல கூட நினைக்கலங்கிற.
ஐயா கொஞ்சம் ஓரமா போங்க.
ஆமா,
ஐயா உங்களே தான், கொஞ்சம் ஓரமா போங்க.
ஸ்டேஷனுக்கு போய்.
ஆள் விலகு. ஏய்யா நீங்க என்ன மனுஷனா? வண்டி வர்றது உங்களுக்கு கண்ணு தெரியல?
நீ என்ன மனுஷியா? ஆம்பளைக்கு தடத்துல பேசிக்கிட்டு போறது ஒன்ற காதுல உழுவுல
விழுந்துச்சுங்க, கொஞ்சம் ஓரமா போங்க.
இந்த உள்ள அந்த சர்க்கோஸ் எல்லாம் என்ற கிட்ட பேசாத,
இந்த ஐயோ அந்த பயாஸ்கோப் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காதே, சும்மா விரட்டாதீங்க.
சும்மா மிரட்டாத உள்ள. அதோட பேச நிறுத்தி போடு.
நீயும் நிறுத்தி போடு.
தம்பி தம்பி சும்மா இந்த புள்ள என்ன சொல்றா கேப்போம்.
சும்மா இருங்கம்மா. அட நீ சும்மா இருவில, இந்த ஆள் என்ன சொல்றாருன்னு பாக்குறேன்.
இந்த உள்ள
என்ன ஏய்
தம்பி இல்ல தம்பி, நம்ம போற சமயத்துக்கு தகராறு பண்ணிட்டு இருக்க, தரத்தை விடு தம்பி.
நீ இப்ப போ, இன்னொரு நாளைக்கு இந்த தடத்து பக்கம் வருவீங்கல்ல, அப்போ உன்னை பேசிக்கிற பேசி.
ஆமா அப்ப என்னைய பேசுற? இப்ப பேசுறேன்.
அட சர்தா போடல.
என் ராசா வாயர் நிறைய சாப்பிடுடா, நிறைய சாப்பிட்டாதான் வளைஞ்சு பாடுபட முடியும். சாப்பிடுறா என் கண்ணு.
அப்படி அப்பா அப்பா,
ஏன் மணி இவ்வளவு நேரம்?
களத்து வேட்டில இருக்கிற நெல்லை எல்லாம் மூட்டை கட்டி கொண்டு வந்துட்டப்பா.
இவ்வளவு நேரம் பின்ன?
அதுக்காக ஒண்ணும் நேரம் ஆகல. வண்டியில வரும்போது நடுத்தடத்துல ரெண்டு வாயாடி ஆம்பளைங்க சேர்ந்துக்கிட்டு வழி விட மாட்டான்ட்டாங்க. ஆள் விலகு அப்படின்னு சொன்னேன். அவ்வளவுதான்ப்பா. இந்த விலை அந்த சொர்க்கோஸ் எல்லாம் என்ற கிட்ட பேசாத அப்படின்னு ஒரு ஆள் சண்டைக்கு வந்து தரப்பா.
அப்புறம்
நான் சும்மா விடுவேனா? இந்த அந்த பயாஸ்கோப் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத அப்படின்னு நல்லா மிரட்டிட்டு வந்துட்டப்பா.
சர்க்கோஸ்னா என்ன அப்படி அர்த்தம்?
சர்க்கோசப்பா,
சர்க்கோஸ்னா என்ன மணி அர்த்தம்னு கேட்டா?
சர்க்கோஸ்னா நீ என் கூட சண்டைக்கு வரியா அப்படின்னு அர்த்தம்ப்பா.
பாத்தியா
சின்ன பயலே வராங்க. மருந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னிய, சாப்பிட மாட்டேன்னு சொன்னிய.
என்ன மணி,
நீ சும்மா இருக்க. கொண்டா மருந்து கூட அவன் கையில சாப்பிடுறான் சாப்பிடுறானே. இனிமே அப்பா அம்மா சொல்றபடிதான் கேட்கணும். என்ன போடு.
என்ன மணி சின்ன பையனை இப்படி மிரட்டி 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 விட்ட? உங்க அம்மா உசுரோட இருந்தப்போ அவ விடுற மூச்சு கூட அடுத்த வீட்டுக்கு கேட்காது. அவ மவ நீ உன்னை கண்டா இந்த கிராமமே கிடுகிடுகிடுலாம் நடக்குது.
ஆமா, நியாயத்தை பேசினா அவ வாயாடி. போங்கப்பா.
எங்க மணி போறது? நாளைக்கு உனக்கு வர்ற புருஷனை நீ மிரட்ட போறியா இல்ல ஒன்னு அவன் மிரட்ட போறானாங்கிறத பார்த்துட்டுல நான் போகணும்.
என்னப்பா நீங்க?
மாமா, மாமோய்,
யார யாரு?
ஐயோ பேசாம ரப்பணி, யார் ஆம்பளைங்க வந்திருக்காங்க?
என்னப்பா என்ன ஆம்பளைனா என்ன? ஆம்பளைய ஒரு பொம்பளை யாருன்னு கேட்கப்படாதா? என்ன தலையா போயிடும்.
டேய் பவளமலை, என்றா மாமனை கூப்பிட்டா பொம்பளை சத்தம் கேக்குது.
ஆமா தம்பி, இதுக்கு முந்தைய ஐயோ இந்த சத்தத்தை கேட்ட மாதிரி இருக்கு.
இவன் ஆறா இவன். அட எல்லா பொம்பளை சத்தமும் ஒரே மாதிரி தாண்டா இருக்கும்.
அம்மணி, நான் போயிட்டு வர்றேன், நீ மாட்டுக்கு தவிட வையி, கோழிக்கு தீனியை போடு, ஆட்டெல்லாம் புடிச்சுக்கிட்டு நான் வர்றேன்.
சரிப்பா.
மாமாய், டேய் பவளமலை, நீ கூப்பிடுற.
மாமா.
டேய் இவன் ஆறா கேனா, நீயும் மாமாங்கிற ஐயான்னு கூப்பிடுற.
ஐயா
அடடே வாப்புனு, பக்கத்து கிராமத்தை இருந்துகிட்டு இந்த பக்கமே வர மாட்டேங்கிறீங்க. புந்துங்க அப்புறம் இப்படி புந்துங்க அப்புறம் அத்தி பூத்த மாதிரி வந்திருக்கீங்களே.
இருக்குங்க இருக்கன். ஆமாங்க.
அம்மா சௌக்கியமா இருக்காங்களா அப்படின்னு?
இருக்காங்க.
யாராவது தாவத்துக்கு சாப்பிட்றீங்களா அப்படின்னு?
வேண்டாம், நம்ம கிட்ட ஒரு அவசர சோழியா வந்தனுங்க.
என்னங்க தம்பி?
என்ற கூட பிறந்த பட்டணத்துல படிச்சு போட்டு ரயில்ல வருதுங்க. அதை ஸ்டேஷனுக்கு போய் கூட்டிட்டு வரதுக்கு நம்ம கிட்ட வில்லு வண்டி இரவல் வாங்கிட்டு போலான்னு வந்தனுங்க.
உனக்கு இல்லாத வண்டி ஆப்புன்னு எடுத்துக்கிட்டு போ.
வரணுங்க.
நம்ம வீட்டு காளைய பூட்டிக்கிட்டு போறதானே?
இல்லைங்க, என்ற காலை இருக்குதுங்க, வண்டி போதுங்க. வரணுங்க.
வாப்புன்னு.
அட இவன் ஆறா இவன். அட மாமன்கிட்ட சொல்லி போட்டு வா.
வரேன்.
கூட பிறந்தவனை காப்பாத்துறதுக்கு செங்கோடனை போல ஒரு பையன் இந்த கிராமத்துல பிறக்க முடியாது.
ஏனுங்க அப்பனே, காளை மாட்ட வேண்டான்னு சொல்லி போட்டீங்க. இந்த கணத்தை சுமந்து யாரு இழுக்கிறது?
இவன் ஆறா மடையா, என்ற வீட்டு சோத்தை குக்கிக்கிட்டு மாடு மாதிரி தின்னு போட்டு இழுக்கிறதுக்கு என்னடா இழுறா.
பாரம் தாங்குது.
வாரம் தாங்குதான் சாப்பாட்டுறாமா இழுறா.
என்னப்பா, யார் வந்தது? என்ன சமாச்சாரம்?
அட என்ன மணி, பெரிய வாயாடி பொண்ணா இருக்கிய.
என்னப்பா நீங்களே எப்படி சொல்றீங்க?
சும்மா விளையாட்டுக்கு சொன்ன மணி.
ஆமா, யார் வந்தது?
பக்கத்து கிராமம் செங்கோடன்.
எதுக்கு வந்தாங்க?
நம்ம வில்லு வண்டி இரவல் வேணும்னு கேட்டான், எடுத்துக்கிட்டு போன்னு சொல்லிவிட்டேன்.
கொடுத்துட்டீங்களா? ஐயோ என்னப்பா நீங்க வண்டியில உட்கார தெரியாதவங்களுக்கு எல்லாம் வண்டி கொண்டு போய் இரவல் கொடுக்குறீங்க?
அட என்ன மணின்னு எல்லாரும் இப்படி எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு, அவன் இதுவரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த பொருளும் வேணும்னு கேட்டதில்ல. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். அதையும் நம்ம சொந்தக்கார பையன்.
ஆமா சொந்தக்காரன் எல்லாம் நல்லா இருந்தா தான். நீங்க வாங்கப்பா, கஞ்சி குடிப்பீங்க.
ஐயோ பொண்ணு.
டேய் பவளமலை, என்ற ரயில இன்னும் காணோம்.
வந்துடும் தம்பி.
என்று பிறந்தவ ரயில்ல சிக்கி சிக்கி சிக்கிட்டு வர போறானோ.
ஆமா ஆமா ஆமா.
என்னங்க வண்டி வர ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்குதுங்களே.
வாயா, ஸ்டேஷன்ல வந்து ஏன் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிற? யாராவது புடிச்சுக்கிட்டு போயிட போறாங்க. நல்ல நாள் பொழுதும். காடு வெட்டி, அந்த செங்கோடம்ப எங்கெங்கய்யா வந்தா?
நான் போய் கேட்டுட்டு வரட்டுங்களா?
உத வேணுமா? பேசாம இங்கேயே நில்லு.
என்றா பண்ணையார் வீட்டு பசங்கள்லாம் நின்னுகிட்டு இருக்கானுங்க.
ரயில் வண்டியை வேடிக்கை பார்க்க வந்திருப்பாங்க தம்பி.
விஷயம் புரிஞ்சு போச்சுடோ. என்ன அந்த பண்ணையார் மாவன் இருக்கான்ல, அவனும் பட்டணத்துல படிச்சு போட்டு வர்றான் போல இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னங்க என்னங்க பேசட்டுங்களா?
பேசி தொலையா, என்ன சமாச்சாரம்?
ஒருவேளை செங்கோடன் தங்கச்சியும் பட்டணத்துல இருந்து வருதோ என்னமோ.
அதுக்கு மேல பேச்ச நவுட்டா
நவுட்டலை.
மணி அடிச்சு போட்டாங்க, சத்தம் போடாத புடிச்சுட்டு போயிடுவாங்க.
அதோ ரயில் வருது, ரயில் ரயில் வருதுங்க, ரயில் ரயில் வருது, ரயில்.
எங்க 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 எங்க?
போங்கடா, போய் வண்டியில இருக்கிற மாலையெல்லாம் போட்டு போங்க.
போங்கடா போங்கடா போங்க.
தங்கம், ஒன்றரை ஒரு சமாச்சாரம் கேட்கணும்.
என்னண்ணா?
ஆமா, ரயில்ல. சரி, அப்புறம் கேட்கறேன். ஏறு.
அண்ணா, கிராமத்தை எல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு, நடந்து பேசிக்கிட்டே போலாம்.
சரி சரி, டேய் ஓட்டுறா வண்டிய.
சரிங்க.
டேய் நெல்லு. அட படிச்ச பயல, நான் ஸ்டேஷனுக்கு எவ்வளவு சந்தோஷமா வந்தேன்.
இப்ப என்னப்பா குடிமுழுக போச்சு?
குடிமொழி போச்சு நான் கேக்குறேன்.
What is wrong with you daddy?
யோ, என்னய்யா தாடிகிடின்னு பேசுறான்?
உங்களுக்கு என்ன கோளாறு அப்பா அப்படின்னு இங்கிலீஷ்ல கேக்குறாரு.
கோளாறுன்னு இங்கிலீஷ்ல கேக்குறானா? இங்க பேச சந்தர்ப்பம் இல்ல, வீட்டுல போய் பேசிக்கலாம். நீ இங்கிலீஷ்ல சொல்லு.
This is not the proper time to talk this matter அப்படின்னு தமிழ்ல சொல்றாரு.
அங்க என்னடா பார்வை?
அதோ பார், அந்த கிழக்கோடி காடு வரைக்கும் வெள்ளரிக்காய் போட்டிருக்கேன். பவளமல, நீ போட, நான் வர்றேன்.
ஏனுங்க ஆகட்டுமுங்க.
அம்னி, ஒன்றகிட்ட ஒரு சமாசாரம் கேட்கணும்.
என்னன்னா
ஆமா, நான் டேசனுக்கு எவ்வளவு சந்தோஷமா வந்தேன். இப்ப என்ற மனசு எவ்வளவு கொதிச்சு போயிருக்கு தெரியுமா?
என்ன விஷயம்னா?
நீயே அந்த பண்ணையார் மவனோட ஒரே பொட்டியில வரலாமா? அவன் கூட பேசலாமா? அவனை பார்க்கலாமா? நீ என்னதான் அவன் நமக்கு மாம மவனா இருந்தாலும் நமக்கு விரோதி இல்ல. எனக்கு உள்ள மான மறுவாதியில உனக்கு பங்கு இல்ல.
அண்ணா அண்ணா, விவரம் தெரியாம கோவிச்சுக்காதீங்க. உங்க தங்கச்சி அப்படியெல்லாம் நடக்கவே மாட்டா. நடந்த சங்கதியை கேளுங்க. மெட்ராஸ்ல இருந்து நம்ம ஊருக்கு வர்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஒரு டிக்கெட் ரிசர்வ் பண்ண சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம ஊருக்கு வர்றதுக்கு ரயில்ல ஒரு இடம் நிர்ணயிக்க சொல்லியிருந்தேன். அதே போட்டியில பண்ணையார் மகனும் இருந்தாரு. வண்டி புறப்படுற நேரம் நான் என்னன்னா செய்யறது, நானும் அதுலயே வந்துட்டேன். ஆனா பண்ணையார் மகன் கிட்ட நான் பேசவே இல்லை, அவர் முகத்தை நான் பார்க்கவே இல்லை. உங்க எண்ணத்துக்கு மாறா நான் நடக்கவே இல்லைன்னா.
உண்மையாவா அம்மணி?
உங்க தங்கச்சி நான் பொய் சொல்லுவேனா? உங்களுக்கு விரோதினா எனக்கும் விரோதி தானண்ணா.
ஐ, அதுதானே பார்த்தேன். செங்கோட தங்கச்சியா கொக்காண்ட.
அண்ணா, கோபத்துல உங்க கண்ணு செவந்து போயிடுச்சு. அதனால இந்த கண்ணாடியை போட்டுங்க, குளிர்ச்சியா இருக்கும்.
ஐயோ, சுடும் சுடும் எனக்கு வேணாம்.
இல்லன்னா குளிர்ச்சியா இருக்கும், போட்டுங்க.
என்ன உள்ள பச்சை பசேர்னு இருக்கு. என்ன காடெல்லாம் பாரு, ஒரே பச்சை பசேர்னு இருக்கு.
போட்டுக்கங்க அண்ணா, இன்னும் நல்லா இருக்கும். ஐயோ அப்படி இல்ல, திருப்பி போடுங்க அண்ணா.
ஐயோ, சில்லுங்குது, குழுவுறது. வேண்டாம் வேண்டாம்.
அண்ணா இந்தாங்க, சாக்லேட் சாப்பிடுங்க. ஐயோ காகிதத்தோட சாப்பிடக்கூடாதுண்ணா, காகிதம் எடுத்துட்டு சாப்பிடுங்க.
காகிதமா? என்ன மிட்டாய் இது?
ஆரஞ்சு மிட்டாய்.
ஆரஞ்சு மிட்டாயா? என்ன உள்ள காகிதத்துல சுத்தி இருக்கான்? சமைச்சு திங்கணுமா?
என்னண்ணா
கருப்புட்டி கருப்புட்டி மிட்டாய். என்ன மிட்டாய் வச்சிருக்கியா?
இன்னும் நிறைய வச்சிருக்கேன், வீட்டுல போய் தர்றேன், வாங்க.
சீமைக்கு போய் படிச்சவரு சின்னையசான் நல்லவரு.
சீமைக்கு போய் படிச்சவரு சின்னைய சமா நல்லவரு.
சீவிக்கிட்டே ஜிலு ஜிலுன்னே சிங்காரம் பண்ணிக்கிட்டு, சீவிக்கிட்டே ஜிலு ஜிலுன்னே சிங்காரம் பண்ணிக்கிட்டு,
காலி சட்டை மேலு சட்டை கச்சிதமா போட்டுக்கிட்டு
சீமைக்கு போய் படிச்சவரு சின்னைய சமான் நல்லவரு.
சீமைக்கு போய் படிச்சவரு சின்னைய சமா நல்லவரு.
ஏழைக்கு துணையா இருப்பாரு, நாமும் நிறைய கொடுப்பாரு. ஏழைக்கு இருப்பாரு, நாமும் நிறைய கொடுப்பாரு.
வாழையடி வாழையாக வந்த நம்ம பண்ணையாரு.
வாழையடி வாழையாக வந்த நம்ம பண்ணையாரு.
அம்பு சண்டை போட மாட்டார், வந்த சண்டை விட மாட்டார். போடு.
சீமைக்கு போய் படிச்சவரு சின்னைய சமானல்லவரு.
சீமைக்கு போய் படிச்சவரு சின்னைய சமா நல்லவரு.
பணம் இருக்கு ஐயா கிட்டே, குணம் இருக்கு, பலம் இருக்கு ஐயா கிட்டே, நிலம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
பணம் இருக்கு ஐயா கிட்டே, குணம் இருக்கு, பலம் இருக்கு ஐயா கிட்டே, நிலம் இருக்கு.
ஆமா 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 ஆமா. அறிவிருக்கு ஐயா கிட்டே, அழகு இருக்கு, நெறி இருக்கு ஐயா கிட்டே, நெசம் இருக்கு.
ஆமா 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 ஆமா
அறிவிருக்கு ஐயா கிட்டே, அழகு இருக்கு, நெறி இருக்கு ஐயா கிட்டே, நெசம் இருக்கு, நயம் இருக்கு ஐயா கிட்டே, ஜெயம் இருக்கு, பயம் இருக்கு ஐயா கிட்டே, பவர் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
சீமைக்கு போய் படிச்சவரே சின்னைய சமானல்லவரே.
சீமைக்கு போய் படிச்சவரே சின்னைய சமா நல்லவரே நல்லவரே.
தங்கம், என் கண்ணு வந்துட்டியாம்மா என்ற ஆசாத்தி.
செந்தாழம் பூவை போலே சிங்கார சிட்டை போலே வந்தாயே கையை வீசி தங்கமே தங்கம். மகாலட்சுமி நீயே எங்க தங்கமே தங்கம். செந்தாழம் பூவை போலே சிங்கார சிட்டை போலே வந்தாயே கையை வீசி தங்கமே தங்கம். மகாலட்சுமி நீயே எங்க தங்கமே தங்கம். மகராசி உங்க அம்மா, விவசாயி உங்க அண்ணன், மனசு குளிர படிச்சு வந்த தங்கமே தங்கம். மகராசி உங்க அம்மா, விவசாயி உங்க அண்ணன், மனசு குளிர படிச்சு வந்த தங்கமே தங்கம். மகாலட்சுமி நீயே எங்க தங்கமே தங்கம். செந்தாழம் பூவை போலே சிங்கார சிட்டு போலே வந்தாயே கையை வீசி தங்கமே தங்கம். மகாலட்சுமி நீயே எங்க தங்கமே தங்கம்.